இன்றைக்கி வந்து கருவாடு குழம்பு வந்து சமைக்கலாம். இது என்ன கருவாடு பார்த்தீங்கன்னா, இது வந்து நெய் மீன் கருவாடு அப்படிம்பாங்க. இந்த கருவாடு தாங்க இப்போ சமைக்கலாம். கொஞ்சம் மூணி வெந்தயத்தை போட்டுக்கிறோம். தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போடலாம். நான் முருங்கைக்காய் இல்லாதனால போடலை. இந்த கருவாடு வந்து கிலோவே 500 ரூபா தாங்க. மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். பெரிய மார்க்கெட்டு சொல்லுவாங்க, அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நல்லா வதங்கிட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பக்கத்தில் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி உங்கள் தேவையான அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. கருவாடு கம கமன வாசனை வருது. வதக்கும் போதே அந்த கருவாடோட மணம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா போட்டாச்சு. புளி கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தேங்காய், சின்ன வெங்காயம் இந்த ரெண்டையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய், சின்ன வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு வந்துட்டு தேங்காய் உரியாச்சு.
உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாடுலேயே நமக்கு வந்து உப்பு வந்து இருக்கும். அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க லைட்டாக. தாளிசம் பண்ணுறதுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், கருவாடு குழம்பு ரெடி ஆயிட்டு பாருங்கள்.